ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஜேபி ஜெயதேவ் பேசுகிறேன். Coimbatore Codissia ஹாலில் வந்து book fair போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் சில புக்ஸ் வாங்கலான்னு போயிருந்தோம். இங்கே வந்து சிறியவங்க முதல் பெரியவங்க வர எல்லாரும் படிக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான புக்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஆன்மீக புத்தகங்கள், அப்புறம் லா பற்றி படிக்கிறது, அப்புறம் யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கான புக்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இங்கே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே லெஃப்ட் சைடில் இங்கே என்னென்ன ஸ்டாலெல்லாம் வச்சுருக்காங்க, யாரெல்லாம் வச்சுருக்காங்க, எந்தெந்த இடத்துலலாம் வந்து வச்சுருக்காங்க, அவங்க ஸ்டால் நம்பர் என்னங்கிறத போட்டு இங்கே பெரிய பேனர் ஆட்டம் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வாங்க உள்ளே போகலாம். இங்கே வந்து சின்னவங்களுக்கு தகுந்த மாதிரி நிறையா ட்ராயிங் புக்ஸு, கலரிங் புக்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கே வந்து டீனேஜர்ஸ் எல்லாம் படிக்கிற மாதிரி பெரிய பெரிய ஆத்தர்ஸ் எல்லாம் எழுதின நாவல்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஹாரி பாட்டர் அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் நாவல்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கே நீங்கள் வந்து சும்மா சுற்றி பார்க்கலான்னு போனாலே இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் உங்களை ஒரு புக்காவது வாங்க தூண்டி விடுங்க. இங்கே வந்து ஃபுல்லாக புக் ஸ்டால் இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்டாலில் மட்டும் சயின்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து என்னென்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னா மேக்னிஃபையர் டூல் இருக்குது, டெலஸ்கோப் இருக்குது, செட்டஸ்கோப் இருக்குது, மெஷரிங் டூல்ஸ் எல்லாம் இருக்குது, உண்டிகோலெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக புக் ஸ்டால் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2-3 கடை இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குது. இதையும் மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து லா சம்மந்தமான ஸ்டால் எல்லாம் இருக்குதுங்க. இந்த ஸ்டாலில் வந்து பட்டா சிட்டா, அப்புறம் லேண்ட் வாங்குறது விற்கிறதுங்கிற மாதிரி அதுக்கு தேவையான லா புக்ஸ் எல்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜ் ஆகிறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் படிக்கிறாங்கன்னா அதுக்கு தேவையான லா புக்ஸும் இங்கே கிடைக்குதுங்க.
இங்கே வந்து ஈஷா யோக மையத்துலேருந்து வந்து ஜக்கி வாசுதேவன் அவர்களை பற்றின புக்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கே இஸ்லாம் மதத்தோட திருக்குரான், நபிகள் நாயகம் அவர்களை பற்றின புக்கெல்லாம் வச்சு ஒரு தனி ஸ்டாலே இருக்குங்க. லாஸ்ட் பட் not the லீஸ்ட்டுங்கிற மாதிரி இங்கே தாங்க ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட் இருக்குது. இங்கே சாட் ஐட்டம் இருக்குது, வெஜ் நான்வெஜ் அப்படின்னு ரெண்டு விதமான ஃபுட் இருக்குங்க. எல்லா ஃபுட்டுமே reasonable price இல் ரொம்ப டெலிஷியஸாக டேஸ்டியாக இருக்குங்க. இங்கே நீங்கள் புக் ஸ்டாலுக்கு போனீங்கன்னா இந்த ஸ்டால்லையும் வந்து ஒரு தடவை சாப்பிட்டுட்டு போங்க. நீங்கள் இந்த புக் ஃபேரை முடிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஹோம் ஃபர்னிச்சர் எக்ஸ்போன்னு ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கும் என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான். உள்ளே போய் ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.